ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ போய் நன்றாக சாப்பிடு, நன்றாக உடை உடுத்து, உன் ஆகாரத்தை நீ சாப்பிட்டு தண்ணீர் குடித்து பழரசம் அருந்தி சந்தோஷமாய் இரு. உன் நாட்களை நீ சந்தோஷமாக உன் மனைவியோடு உன் கணவரோடு சந்தோஷமாக குடும்பமாக உற்சாகமாக வாழுங்கள். கர்த்தர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்தை அனுபவித்திருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நீதியாய், அக்கிரமம் அநியாயம் செய்தல்ல, பாவத்தில் இன்பம் காண்பதல்ல, நீதியாய் இன்பத்தை அனுபவிப்பது அது தவறில்லை. அப்படி செய்யலாம். நீதியான சந்தோஷங்களை ஏற்றுக்கொள்ளலாம். நீதியின்படி வாழ்ந்து சந்தோஷத்தை அனுபவிக்கலாம், தவறே இல்லை. பிரசங்கி 9ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் முதல். பிரசங்கி புஸ்தகத்தில் மனித வாழ்க்கை என்றால் என்ன என்பதை குறித்தும், கர்த்தருடைய செயல்கள் இந்த பூமியில் எப்படி இருக்கிறது என்பதை குறித்தும் சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை சற்று கவனிப்போம். இந்த உலகத்தில் நல்லவர்களுக்கும், அதாவது கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவர்களுக்கும், தீயவர்களுக்கும், பாவம் செய்து வாழ்கிறவர்களுக்கும் ஒரே விதமாய் வாழ்க்கையில் சம்பவிக்கிறது. இவை இந்த உலகத்தின் மிகப்பெரிய தீங்கு என்று வேதம் சொல்லுகிறது. இப்படி நடப்பதினால் கெட்டவர்கள், அதாவது தீய வழியில் நடப்பவர்கள் பைத்தியம் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் பாவத்தில் மூழ்கி கிடக்கிறார்கள், பாவத்திற்கு அடிமையாய் கிடக்கிறார்கள். ஒரு முறை பாவம் செய்கிறார்கள், அதனால் அவர்களுக்கு எந்த தண்டனையும் வருவதில்லை. மீண்டும் பாவம் செய்கிறார்கள், அதன் பின்பும் தண்டனை வருவதில்லை. அதனால் அவர்கள் பரிசுத்தவான்களை பார்த்து சொல்வது, நீங்கள் பரிசுத்தமாய் வாழ்வதினால் என்ன பிரயோஜனம்? நான் பாவம் செய்து இன்பமாய் இருக்கிறேன், எனக்கு எந்த தண்டனையும் வரவில்லையே என்று நினைக்கிறார்கள், சொல்லுகிறார்கள். இதனால் அவர்கள் பாவத்தில் வளர்ந்து கொண்டே போகிறார்கள். அவர்கள் வாழ்நாள் முழுவதும் அதிக அதிகமாய் பாவம் செய்து, சிறிய பாவத்திலிருந்து பெரியதாய் வளர்ந்து அதிக அதிகமாய் பாவம் செய்து கடைசியில் அவர்கள் போகும் இடம் பாதாளம் என்பதை மறந்து போகிறார்கள். பரிசுத்தவான்களோ அவர்களைப் போல, தீயவர்களைப் போலவே நன்மையும் தீமையையும் அனுபவிப்பார்கள். ஆனாலும் அவர்கள் எத்தனை துன்பம் வந்தாலும் பரிசுத்தமாய் வாழ்ந்து பரலோகத்தை சேர்வார்கள். இவ்வுலகத்தில் நன்மை தீமை எல்லோருக்கும் பொதுவானது. நாம் நீதியின் பாதையில் நடந்தால் பரலோகத்தை சேரலாம், பாவத்தை செய்தால் நரகத்தை தான் போய் சேர வேண்டும், பாதாளத்தில் போய் அடைய வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. செத்த சிங்கத்தை விட உயிரோடு இருக்கும் நாய் மேலானது, அதால் செயல்பட முடியும். சிங்கமாயிருந்தாலும் செத்து போனால் அதன் பலன் என்ன?
எவ்வளவுதான் வாழ்க்கையில் இன்பத்தை அனுபவித்து பாதாளத்திற்கு போய் அக்னி கடலில் விழுந்து அழிவது, அதனால் என்ன பலன் உண்டு? எவ்வளவு துன்பம் அனுபவித்தாலும், பாடுகளை அனுபவித்து உலகத்தில் வாழ்ந்தாலும் போய் சேரும் இடம் நித்திய ஜீவனாய் இருக்கும் பொழுது, பரலோகமாய் இருக்கும் பொழுது, கர்த்தரிடத்தில் போய் சேரும் பொழுது அது பலனுள்ளதாய் இருக்கும். இப்படி உயிருள்ளவர்களாய் நாம் இருப்போம். நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்கிறவர்களாய் நாம் இருப்போம். நம் ஜீவனை காப்பாற்றிக் கொள்கிறவர்களாய் இருப்போம். இவ்வுலகத்தில் துன்பத்தை அனுபவித்தாலும் நம் ஆத்துமாவை, நம் உயிரை, நம் ஜீவனை காப்பாற்றிக் கொள்கிறோம். பரிசுத்தவான்கள் இதை செய்கிறார்கள். பாவம் செய்து வாழ்கிறவர்களோ உலகத்தில் இன்பமாய் வாழ்கிறோம் என்று நினைத்து கொண்டு முடிவில் பாதாளத்தை அடைகிறார்கள். பெரும் துன்பத்திற்கு ஆளாகிறார்கள். நித்திய நிரந்தர அக்கினியில் போய் சேருகிறார்கள். அது மகா துயரம் உள்ளது, சொல்லவும் வார்த்தை இல்லை. உயிரோடு இருப்பவர்கள் தாங்கள் மரிப்பதை அறிவார்கள். நாம் ஒரு நாள் மரிப்போம் என்பதை உயிரோடு இருக்கிற எல்லோரும் அறிந்து வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு உணர்வு இருக்கிறது, அவர்களுக்கு தெரியும் நாம் ஒரு நாள் மரிக்கப் போகிறோம் என்று. ஆனால் இறந்தவர்களுக்கு ஒன்றும் தெரியாது, ஒன்றும் நினைவில் இருக்காது. அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் ஒன்றுமே அவர்களுக்கு நினைவில் இருக்காது. அவர்கள் தான் மரித்து போனார்களே. உறவுகள், நினைவுகள், நல்லவர்கள், கெட்டவர்கள், பகைஞர், நண்பர் என்று யாரையுமே தெரியாது. இறந்தவர்களுக்கு ஒரு உணர்வும் இல்லை. அவர்களுக்கு இந்த பூமியில் எந்த பலனும் இல்லை. இதில் விளையும் கனிகளை அவர்கள் புசிக்கப் போவதில்லை. இந்த பூமியில் இருக்கும் எந்த இன்பத்தையும் அவர் அனுபவிக்கப் போவதில்லை. இந்த உலகத்தின் எந்த பலனும் அவர்களுக்கு சொந்தமாக போவதில்லை. மரித்தவர்கள் எதையும் சுதந்திரித்துக் கொள்ள முடியாதே. இறந்தவர்களின் நட்பும் அவர்களின் பகையும் பொறாமையும் இப்படி எதிலும் அவர்களுக்கு பங்கில்லை. இந்த பூமியின் கீழ் ஏற்படும் எந்த நன்மைகளையும் அவர்கள் காணப்போவதில்லை. எந்த சந்தோஷத்தையும் அனுபவிக்கப் போவதில்லை. மரித்தவர்கள் எல்லாவற்றையும் இழந்து போனார்கள். இதைதான் வேதம் சொல்லுகிறது. ஆதலால் இப்படி இருக்கிறதினால் நீ போய் உன் ஆகாரத்தை புசித்து திராட்சரசத்தை குடி, நீ சந்தோஷமாயிரு. உன் வாழ்க்கையை இந்த நாளில் நீ அனுபவித்திரு. நீதியின் பாதையில் நீதியாய் நேர்மையாய் உன் வாழ்க்கையை அனுபவித்திரு. சிலர் அதிக பணம் சம்பாதித்தும் நல்ல உணவு சாப்பிட மாட்டார்கள், நல்ல உடை உடுத்த மாட்டார்கள். சிக்கனமாக வாழ்கிறேன் என்று சொல்லி அதிக பணம் சேர்க்க வேண்டும் என்று சேர்த்து சேர்த்து வைப்பார்கள். எந்த சிறிய இன்பத்தை கூட அனுபவிக்காமல், நேர்மையான இன்பங்கள் இதை கூட அனுபவிக்காமல் இருப்பார்கள். அப்படி இருக்காதே என்று வேதம் சொல்லுகிறது. நீ போய் நன்றாக சாப்பிடு, நன்றாக உடை உடுத்து, உன் ஆகாரத்தை நீ சாப்பிட்டு தண்ணீர் குடித்து பழரசம் அருந்தி சந்தோஷமாய் இரு.
உன் நாட்களை நீ சந்தோஷமாக உன் மனைவியோடு உன் கணவரோடு சந்தோஷமாக குடும்பமாக உற்சாகமாக வாழுங்கள். கர்த்தர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்தை அனுபவித்திருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நீதியாய், அக்கிரமம் அநியாயம் செய்தல்ல, பாவத்தில் இன்பம் காண்பதல்ல, நீதியாய் இன்பத்தை அனுபவிப்பது அது தவறில்லை. அப்படி செய்யலாம். நீதியான சந்தோஷங்களை ஏற்றுக்கொள்ளலாம். நீதியின்படி வாழ்ந்து சந்தோஷத்தை அனுபவிக்கலாம், தவறே இல்லை. வேதம் அதை அனுபவிக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. இந்த வசனத்தின்படி பார்த்தால் ஒரு மனிதன் அழகாக உடை உடுத்துவதும், பல நிறங்களில் உடை உடுத்துவதும், சில நகைகள் அணிவதும், அலங்காரம் செய்து கொள்வதும் தவறில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரசங்கியின் வசனங்களின்படி பார்க்கும் பொழுது இதெல்லாம் தவறில்லை. மேக்கப் போடுவது கூட தவறில்லை. அதிகமாய் ஆபாசமாய் இருக்கக்கூடாது. அடக்கமான உடை உடுத்துதலும் மரியாதைக்கு ஏற்றபடி நடந்து கொள்ளுதலும் தவறில்லை, நீதியாய். இப்படி நாம் சந்தோஷமாய் இருக்க வேண்டும் என்றே கர்த்தர் சொல்லுகிறார். உன் கிரியைகளை கர்த்தர் அங்கீகாரம் பண்ணி இருக்கிறார். இப்படி ஒரு மனிதனுக்கு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பது அவன் செயல்களை அங்கீகாரம் பண்ணி இருப்பதற்கு சமம். அப்படி என்றால் அந்த மனிதனுடைய செயல்கள் கர்த்தருக்கு பிடித்திருக்கிறது. கர்த்தர் அதை அங்கீகரிக்கிறார், ஏற்றுக்கொள்கிறார். நாம் செய்யும் செயல்கள் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கும்போது, நம் வாழ்க்கை அவருக்கு பிரியமாய் இருக்கும்போது அவர் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நமக்கு கொடுத்து மகிழ பண்ணுவார். நம் தகப்பன் அல்லவா, நம்மை சந்தோஷப்படுத்தி பார்ப்பார். உன் வஸ்திரங்கள் எப்பொழுதும் வெண்மையாயும் உன் தலைக்கு எண்ணெய் குறையாததாயும் இருப்பதாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உன் வஸ்திரங்கள் வெண்மையாய் இருப்பது என்றால் வெள்ளை நிறத்தில் இருப்பதல்ல, சுத்தமாய் இருப்பதின் பொருள். நம் வஸ்திரங்கள் எப்பொழுதும் சுத்தமாக உடை உடுத்தி, தலையில் எண்ணெய் குறையாமல் எண்ணெய் தடவி, அழகாக தலை சீவி சந்தோஷமாய் இரு, மனமகிழ்ச்சியுடன் சாப்பிடு, சந்தோஷமாய் இரு என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம் தலைக்கு எண்ணெய் குறையாமல் எண்ணெய் தடவ வேண்டும் என்று சொல்லுகிறார். இதில் ஆரோக்கியத்தையும் ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். உச்சந்தலையில் நாம் எண்ணெய் குறையாமல் வைக்கும் போது அது நம் உடல் ஆரோக்கியத்திற்கும் மன ஆரோக்கியத்திற்கும் நல்லது. அதிகமான பேர் மன உளைச்சல், டென்ஷன், பிபி என்று சொல்வார்கள். அவர்கள் தலை எப்பொழுதும் காய்ந்திருக்கும், அதனாலேயே அப்படி வரும், அப்படி இருக்கும், மனம் அமைதி இருக்காது. அப்படி என்றால் வேலை செய்யும் இடத்தில் நம்மால் நிம்மதியாய் செய்ய முடியாது. எங்கிருந்தாலும் நம்மால் நிம்மதியாய் இருக்க முடியாது. நாம் நிம்மதியாய் இல்லாத பொழுது கோபம், எரிச்சல், பலவித பிரச்சனைகள் வருவதற்கு நாமே காரணமாய் இருந்து விடுவோம். உச்சந்தலையில் எண்ணெய் வைத்து தினந்தோறும் எண்ணெய் தடவுவது அது நம் மனதை குளிர பண்ணும், நம் சரீரத்தை ஆரோக்கியப்படுத்தும், நம் மூளையின் சிந்தனைகளை சரிப்படுத்தும். இதை செய்தால் டென்ஷனே வராது, டென்ஷன் போய்விடும். எப்படிப்பட்ட தலைவலி கூட சில நேரங்களில் நீங்கி போகும். தலை காயாமல் எண்ணெய் வைப்பது நம் உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும், ஏன் நம் வாழ்வையே சந்தோஷப்படுத்தும். குடும்பத்தில் அமைதி இருக்கும். நாம் வேலை ஸ்தலங்களில் அமைதியாய் நம்மால் செயல்பட முடியும். இது மிகப்பெரிய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட காரியமும் கூட. கர்த்தர் நமக்கு போதிக்கிற எல்லா காரியங்களும் நமக்கு நன்மைக்காகவே. இது அழகு மட்டுமல்ல, ஆரோக்கியமும் கூட. அழகாய் சந்தோஷமாயிரு, சமாதானமாயிரு, ஆரோக்கியமாயிரு என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த உலகத்தில் சூரியனுக்கு கீழே நாம் இருக்கிற காலம் எல்லாம் சந்தோஷமாய் இந்த உலகத்தின் வாழ்வை அனுபவி என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படி என்றால் நம் வாழ்க்கையை அனுபவிப்பது என்றால் நீதியின் பாதையில். நமக்கு ஒரு குடும்பம் இருக்கிறது என்றால் நம் குடும்பத்தோடு சந்தோஷமாய் சம்பாதிக்கிற பணத்தை செலவு செய்து உற்சாகமாய் கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து அதன்படி சந்தோஷமாய் வாழ்வது. இதில் நாம் வேற எதையும் கொண்டு போவதும் இல்லை, நாம் எதையும் கொண்டு வந்ததும் இல்லை. அதனால் வாழ்க்கையை கஷ்டப்படுத்தி கொள்ளாதே, சமாதானமாய் சந்தோஷமாய் அனுபவி என்று வேதம் சொல்லுகிறது. இவ்வுலக வாழ்க்கையில் நாம் பல பாடுகள் படுகிறோம், பல முயற்சிகள் எடுக்கிறோம். எல்லாவற்றிற்கும் பலன் என்ன? நாம் எல்லாவற்றையும் சம்பாதித்து விட்டு விட்டு போனால் அதன் பலன் ஒன்றும் இல்லை. நாம் என்ன அனுபவிக்கிறோமோ அது மட்டுமே நம்மை சேருகிறது. நாம் கோடி கோடியாய் பணம் சம்பாதித்து நம் கைகளில் வைத்திருக்கலாம், நம் வீட்டில் வைத்திருந்தாலும் அதனால் பலன் என்ன? நாம் என்ன புசிக்கிறோம், என்ன உடை உடுத்துகிறோம், நாம் அனுபவிக்கிறது மட்டுமே நமக்கு சொந்தமானது. நம் வீட்டில் இருப்பதோ, நம்மிடம் நம் கணக்கில் இருக்கும் பணங்களோ நமக்கு சொந்தமானது அல்ல. அதை விட்டுவிட்டு தான் போக போகிறோம். நாம் அனுபவிப்பது மட்டுமே நமக்கு சொந்தமானது. அதனால் சந்தோஷமாய் வாழ்ந்திரு என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆனால் எந்த சூழ்நிலையிலேயும் சந்தோஷமாய் வாழ்வதற்காக பாவம் செய்யக்கூடாது. பரிசுத்தமாய் வாழ்ந்து சந்தோஷமாய் இருக்க வேண்டும். இன்னொரு காரியம், இந்த உலகத்தின் வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள், சந்தோஷமாய் வாழ்கிறேன் என்று பாவத்தில் வாழ்கிறவர்கள் என்ன செய்கிற சொல்கிறார் கர்த்தர்? பாவத்தில் பாவம் செய்து சந்தோஷமாய் வாழ்க்கையை அனுபவிக்கிறவர்களுக்கு கர்த்தர் தரும் ஆலோசனை, உனக்கு என்ன செய்ய முடியுமோ அதையெல்லாம் நீ செய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உனக்கு திராணி இருக்கும் போதே உனக்கு உன்னால் நன்மை செய்ய முடியும் என்றால் அந்த நன்மையை செய்து விடு, ஏன் செய்யாமல் இருக்கிறாய் என்று சொல்கிறார். நமக்கு நன்மை செய்ய சந்தர்ப்பம் கிடைக்கும் போது நாம் செய்து விட வேண்டும். உன் வாழ்க்கை முடிந்து நீ பாதாளத்திற்கு போனால் அங்கு போய் நீ எதையும் செய்ய முடியாது. இங்கே இந்த உலக வாழ்க்கையிலேயே நம்முடைய செயல்கள் எல்லாம் முடிவுக்கு வருகிறது. நாம் என்ன செய்கிறோம், என்ன செய்ய செய்யாமல் இருக்கிறோம், கர்த்தருக்கு எதற்கு கீழ்ப்படுகிறோம், கீழ்ப்படியாமல் இருக்கிறோம், பரிசுத்தமா பாவமா, நீதியா அநீதியா, இது எல்லா செய்கைகளும் இந்த பூமியில் இருக்கும் வரைக்கும் தான் நமக்கு செய்ய அதிகாரம். ஆனால் பாதாளத்திற்கு சென்றவர்கள் எதையும் செய்ய முடியாது. அதனால் இப்பொழுதே எல்லாவற்றையும் செய்துவிடு என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ போகிற பாதாளத்தில் செய்கையும் வித்தையும் இல்லையே. பாதாளத்தில் நீ எதையும் செய்ய முடியாது, உன் திறமையை எல்லாம் காட்ட முடியாது. திறமைசாலிகளால் அங்கு எந்த வேலையும் நடக்காது. அப்படி என்றால் பாதாளம் என்பது மரித்த மனிதர்கள் வைக்கப்பட்டிருக்கிற இடமாயிருக்கிறது. ஒரு காவலரை போல, சிறைச்சாலை போல, அது சிறைச்சாலை போன்றது. கர்த்தர் அக்னி கடலில் நியாய தீர்ப்பு கொடுக்கும் வரை அதில் மனிதர்கள் இருப்பார்கள். மனிதர்களின் ஆவி அங்கு இருக்கும். மரித்தவர்கள், பாவம் செய்து வாழ்ந்தவர்கள். அதனால் பாவிகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வுலகத்தில் இன்பத்தையே அனுபவிப்பேன் என்று இருக்கிறவர்கள் அங்குதான் போய் சேர்வார்கள். நான் திரும்பி பார்த்து ஒரு காரியத்தை கண்டுபிடித்தேன் என்று பிரசங்கி சொல்லுகிறார். அதாவது ஓடுகிறதற்கு ஓடுகிறவர்களின் வேகமும் போதாது, யுத்தம் செய்வதற்கு யுத்தவான்களின் சௌரியமும் போதாது. அப்படி என்றால் ஒரு மனிதன் ஓடி வெற்றி பெற வேண்டும். அவன் வாழ்க்கையில் எந்த காரியத்தில் இருந்தாலும் அவன் ஓடுவதற்கு அவனுக்கு பலன் போதாது. அவனுக்கு பிழைப்புக்கு ஞானமுள்ளவனின் ஞானமும் போதாது. ஐஸ்வர்யம் அடைவதற்கு புத்திமான்களின் புத்தியும் போதாது. தயவை அடைவதற்கு அறிவு உள்ளவர்களின் அறிவும் போதாது. இப்படி அவரவர் செய்கைகளுக்கு தக்க திறன் அவர்களுக்கு போதாது. அவர்களுக்கு பலம் பத்தாது, அறிவு பத்தாது, ஞானம் பத்தாது. அவர்கள் செய்ய வேண்டும் அந்த செயல்களை. ஆனால் அதற்கு தேவையான ஞானம், அறிவு, புத்தி, பலம், திறமை இதெல்லாம் இல்லை அவர்களிடத்தில். இது மட்டும் அவர்கள் தங்கள் முயற்சியினால் மட்டும் எதையும் செய்துவிட முடியாது. அவர்களுக்கு சமயமும் காலமும் சம்பவிக்க வேண்டும். அப்படி என்றால் ஒரு காரியத்தை செய்வதற்கு நம்முடைய திறமை மட்டும் போதாது, அதற்கேற்ற நேரம் வர வேண்டும், அதற்கேற்ற சூழ்நிலைகள், சமயம் வர வேண்டும், சூழ்நிலைகளும் வர வேண்டும். அப்படி வந்தால்தான் அந்த காரியம் நடக்கும். ஒரு காரியத்தை செய்வதற்கு நாம் முயற்சி செய்கிறோம், நாம் முழு பலனையும் கொடுக்கிறோம், முழு முயற்சி செய்தாலும் அதற்குரிய நேரமும் அதற்கேற்ற சந்தர்ப்ப சூழ்நிலையும் வந்தால்தான் அந்த காரியம் நிறைவேறும். ஒரு மனிதன் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு, அவன் செயல்களில் வெற்றி பெறுவதற்கு அவனுக்கு தன் திறமைகள் எத்தனை இருந்தாலும், எவ்வளவு முயற்சி செய்தாலும் அவனுக்கு ஏற்ற சூழ்நிலைகளும் தேவ செயலும் நேரிட வேண்டும். பரலோகத்திலிருந்து அந்த காரியத்தை அவனுக்கு கொடுத்தால் மட்டுமே, கர்த்தர் அனுமதித்தால் மட்டுமே, கர்த்தரிடத்திலிருந்து உதவி வந்தால் மட்டுமே அந்த மனிதன் தன் செயலில் வெற்றி பெற முடியும். எந்த வெற்றியும் கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் முயற்சி செய்ய வேண்டும், எல்லாம் செய்ய வேண்டும், ஆனால் அதனால் கிடைத்து விடாது. கர்த்தருடைய செயலும் இருந்தால்தான், கர்த்தர் அனுமதித்தால்தான், அவர் ஆசீர்வதித்தால்தான் நாம் நினைப்பதை பெற முடியும். முயற்சி செய்யலாம், போராடலாம், வெற்றி கர்த்தர் தந்தால்தான் கிடைக்கும். கடலில் வலை விரிக்கும் பொழுது மீன்கள் அதில் திடீரென்று மாட்டிக்கொள்கின்றன. மீன்கள் தன் போக்கில் தான் போய்க் கொண்டிருக்கும். அது நாம் சாக போகிறோம் என்று தெரியாது. கடலில் நீந்து கொண்டு போய்க் கொண்டிருக்கும். வலையை வீசும் போது அதில் திடீரென்று பிடிபட்டு விடும். அது போலவும் காடு பகுதிகளில் கண்ணிகளை, வலைகளை விரித்து வைத்திருப்பார்கள் குருவிகளை பிடிப்பதற்கு. வலையை விரித்து அதன் மேல் தானியங்களை விரித்து வைத்திருப்பார்கள். அந்த தானியங்களை எடுப்பதற்காக குருவிகள் வந்து மாட்டும். அப்பொழுது அந்த வலைகளை சுருக்கி பிடித்து குருவிகளை பிடித்து விடுவார்கள். இதை கண்ணி என்று சொல்வார்கள். கண்ணி வைத்து குருவி பிடிப்பது. இப்படி திடீரென்று மாட்டுகிற மரணத்தை தழுவுகிற குருவிகளைப் போலவும் துன்ப காலத்தில் மனிதர்கள் சடுதியில் அகப்படுவார்கள். துன்ப காலத்திற்குள் திடீரென்று விழுந்து விடுவார்கள் என்று பொருள். இதை புரிந்து கொள்வதற்கு ஒரே வார்த்தை போதும், கொரோனா. மனிதன் செய்யும் பாவம் செய்து கொண்டே இருக்கிறான். அவனுடைய அக்கிரமத்தின் அளவு போய்கொண்டே இருக்கிறது. திடீரென்று ஒரு ஆபத்து வருகிறது. கர்த்தர் கோபம் கொண்டு ஒரு ஆபத்தை அனுப்புகிறார். கொள்ளை நோய், கொரோனா போன்ற கொள்ளை நோய் வந்தது. எத்தனையோ ஆயிரக்கணக்கான மனிதர்கள் மரித்து போனார்கள். இப்படிதான் பூமியில் நடக்கிறது. ஆதி முதல் இன்று வரை என்றும் இப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது. யாரும் எதிர்பார்க்கவில்லை. சடுதியில் திடீரென்று வந்தது. திடீரென்று அகப்பட்டு மனிதர்கள் மரித்து போனார். மனிதன் கர்த்தருக்கு விரோதமாய் எழும்பி செய்கிற பாவங்களின் விளைவு, அக்கிரமம், இருதயத்தின் துணிச்சல், இதன் விளைவுதான் இப்படியெல்லாம் பூமியில் நடக்கிறது. சூரியனுக்கு கீழே ஞானமுள்ள ஒரு காரியத்தை நான் கண்டேன் என்று பிரசங்கி சொல்லுகிறார். சூரியனுக்கு கீழே ஞானமுள்ள ஒரு காரியத்தை நான் கண்டேன், அது ஆச்சரியமாய் இருந்தது என்று பிரசங்கி சொல்லுகிறார். அது என்ன? ஒரு சிறிய பட்டணம் இருந்தது. அந்த பட்டணத்தில் அதில் இருந்த மனிதர்கள் கொஞ்சம் பேர் தான் இருந்தார்கள். கொஞ்சம் மனிதர்கள் தான் அந்த பட்டணத்தில் இருந்தார்கள். அந்த மனிதர்கள் இருந்த அந்த சிறு பட்டணத்தை சுற்றி ஒரு பெரிய ராஜா வந்து முற்றுகையிட வந்து விட்டான். அந்த பட்டணத்தை பிடிக்க வேண்டும் என்று ஒரு பெரிய ராஜா வந்து விட்டான். இப்படி வந்து அவன் சுற்றிலும் சூழ்ந்து கொண்டான் அந்த சிறு பட்டணத்தை. அப்பொழுது ஒரு ஏழையான ஒரு சிறிய மனிதன் ஒருவன் இருந்தான். ஏழை மனிதன் ஒருவன் இருந்தான். அவன் மிகப்பெரிய நல்ல ஞானமுள்ள ஒரு மனிதனாய் இருந்தான். ஒரு ஏழை ஞானமுள்ள மனிதனாய் இருந்தான். அப்படி இருக்கும் பொழுது அந்த பட்டணத்தையே, அந்த சிறு பட்டணத்தை இவன் தன் ஞானத்தினால் அந்த ராஜாவிடமிருந்து காப்பாற்றி விட்டான். அதாவது யுத்தம் செய்தால் இந்த பட்டணத்தின் ஜனங்கள் எல்லோரும் போய் அந்த ராஜாவுடன் யுத்தம் செய்தாலும் தோற்று போவார்கள், பட்டணம் பிடிக்கப்பட்டு போய்விடும். அந்த நிலையில் இந்த சிறிய ஏழை மனிதன் அந்த ராஜாவிடம் தன் ஞானத்தினால் அந்த பட்டணத்தை காப்பாற்றி விட்டான். அந்த ராஜாவிடமிருந்து காப்பாற்றி விட்டான், ராஜாவை துரத்தி விட்டான். இப்படிப்பட்ட நிலையில் அந்த ஞானம் எவ்வளவு உயர்ந்ததா இருக்கிறது. ஒரு பட்டணத்தையே காப்பாற்றக்கூடிய ஒரு மனிதனின் ஞானம், ஞானம் மிகுந்த வல்லமை உள்ளது, அது பெரிய காரியங்களை செய்யும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி அந்த நற்காரியத்தை செய்த அந்த ஏழை ஞானமுள்ள மனிதன் அசட்டை பண்ணப்பட்டான். அவனை யாரும் மதிக்கவில்லை. அவன் பட்டணத்தை காப்பாற்றினான், ஆனால் அவனை எடுத்து கொண்டாட வேண்டாமா? இப்படிப்பட்ட ஆபத்திலிருந்து எங்களை காப்பாற்றி இருக்கிறாயே, எங்களை எல்லாம் அவன் கொன்று போட்டிருப்பானே அந்த ராஜா, எங்கள் ஜீவனை காப்பாற்றினாயே என்று இந்த மனிதனுக்கு நன்றி தெரிவிக்கவில்லை. அசட்டை பண்ணப்பட்டான். நீ என்ன பெரிய காரியம் செய்தாய் போ என்று அவனை மதிக்கவில்லை, அந்த ஏழையை மதிக்கவில்லை. அப்படி அந்த மனிதன் அசட்டை பண்ணப்பட்டான். அவனை நினைத்து கூட யாரும் பார்க்கவில்லை. அப்படி இருந்தாலும் அந்த ஏழை மனிதனின் ஞானமே உத்தமம், அதுவே உயர்ந்தது. இத்தனை உயிர்களை காப்பாற்றி இருக்கிறது அல்லவா? அதனால் அந்த ஏழையின் ஞானமே, அவன் அசட்டை பண்ணப்பட்டாலும் அந்த ஞானமே உத்தமம் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தரின் பார்வையில் அந்த ஞானம் உயர்ந்தது. அதாவது பெலத்தை பார்க்கிலும் ஞானமே உத்தமம் என்று வேதம் சொல்லுகிறது. எவ்வளவு பெலன் இருப்பதை காட்டிலும் ஞானமாய் இருப்பதே சிறந்தது, அதுவே நம்மை காப்பாற்றும். மூடரை ஆளுகை செய்கிற, முட்டாள்களை ஆளுகை செய்கிற ஒரு அதிபதி இருக்கிறான் என்றால், அவன் கத்தி கத்தி பேசினாலும் அவன் சத்தம் விட்டாலும் அதை விட புத்திசாலிகளின் ஞானிகளின் அமைதியான பேச்சு சிறந்தது. முட்டாளை ஆளுகை செய்கிற அதிபதி கூக்குரலிடுவதை விட, அதை கேட்பதை விட சாதாரண ஒரு ஞானியினுடைய பேச்சின் அமைதியான பேச்சு பயன்படும், அது பிரயோஜனம் உள்ளதா இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. யுத்த ஆயுதங்களை காட்டிலும் ஞானமே சிறந்தது. யுத்தத்தில் அநேகம் ஆயுதங்களை பெருகுவதை காட்டிலும் ஞானமாய் நடப்பது, ஞானத்தை கற்றுக்கொள்வது, ஞானத்தை பெற்றிருப்பதே சிறந்தது என்று வேதம் சொல்லுகிறது. பலத்தை காட்டிலும் ஞானமே சிறந்தது என்பது கர்த்தர் நமக்கு சொல்லிக் கொடுக்கும் பாடமாய் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பாவியான மனிதன் மிகுந்த நன்மையை கெடுப்பான். பாவம் செய்கிற மனிதன் மிகுதியான நன்மையை கெடுப்பான். அவன் மட்டும் பாவம் செய்து கொண்டிருப்பதில்லை, மற்றவர்களுடைய நன்மையையும் அவன் கெடுத்து போடுவான். தீய மனிதர்கள் இருக்கும் இடத்தில் மற்றவர்களும் பாதிக்கப்படுவார்கள். அவர்களால் தீமை வரும். அதனால் நாம் துன்பத்தை அனுபவிக்க வேண்டி வரும். துன்மார்க்கருடைய வழியில் நடவாதே என்று சங்கீதம் 1ஆம் அதிகாரம் 1 வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதனால்தான் இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகி இருப்பது நல்லது. தீயவர்களை விட்டு விலகுவதே நமக்கு சிறந்தது. இப்படியாக கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்டு ஞானமாய் நடந்து கர்த்தருடைய பிரசன்னத்தினால் மூடப்பட்டு நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும். கர்த்தரின் அன்பை புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் ஒவ்வொரு காரியங்களையும் தெரிந்து ஞானமாய் செயல்பட வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.